இன்று நாம் அடுத்த கேள்வி பார்க்க இருக்கிறோம். அது என்னவென்றால், இறையியல் படித்தவர்கள் எல்லாம் கத்தோலிக்கர்களா? இந்த கேள்விக்கு காரணம் என்னவென்றால், ஒரு குருவானவர், அதாவது வளமை நற்செய்தியை நம்பும் குருவானவர் இந்த வாதத்தை வைக்கிறார். என்ன வாதம் வைக்கிறார் என்றால், நான் அங்கே போய் படிச்சிருக்கிறேன், இங்கே போய் படிச்சிருக்கிறேன், எனக்கு பெரிய பெரிய ஃபாதர்ஸ் எல்லாம் கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க, அதனால் இறையியல் பயங்கரமாக படிச்சிருக்கிறேன், எனவே எனக்கு மீட்பு இல்லை என்று சொல்ல இவருக்கு உரிமை உண்டா என்பது போன்ற ஒரு கேள்வி கேட்கிறார். ஆனால் இந்த கேள்விக்கும் நாம் விளக்கம் தர தேவைப்படுகிறது. ஏன்னா அநேக குருக்கள் இது போன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அதுபோன்றுதான் அருட்சகோதரர்கள் அருட்சகோதரிகள் எல்லாம் பலர் இருக்கிறார்கள். ஏற்கனவே அதெல்லாம் பார்த்துட்டோம். அவங்க வீட்டை விட்டுட்டு வராங்க, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வராங்க, எங்களுக்கு போய் மீட்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஏற்கனவே கேட்டார்கள் அல்லவா? அதுல ஒரு சின்ன பகுதி என்னன்னா, நாங்கள் படிச்சிருக்கிறோம், அப்படி எங்களுக்கு இல்லாமல் போகும் அப்படின்னு ஒரு விதண்டாவாதம் தான். இருந்தாலும் அது என்ன விதண்டா, எப்படி அது விதண்டாவாதம் என்று தான் பார்க்க இருக்கிறோம். அதில் ஒரு சின்ன ஒரு திருத்தமும் சொல்லிக்கொள்கிறேன். வளமை நற்செய்தி குருவாக இருந்தபோது அவர் கேட்டார். ஆனால் நேற்றுதான் எனக்கு செய்தி வந்தது, அவர் மனம் மாறி சிலுவை நற்செய்தி குருவாக மாறிவிடுகிறேன் என்று ஒரு ஆயர் அவர்களிடம் வாக்கு கொடுத்ததாக கேள்விப்பட்டேன். சந்தோஷம்தான். இருந்தாலும் இந்த கேள்வி நிற்கிறது, அதனால் போடுகிறோம். இந்த குருவானவருக்கும் நமக்கு எந்த ஒரு பகையும் கிடையாது. அவர் பேரும் தெரியாது, அவர் எதுவும் அவரை பற்றி விவரம் தெரியாது. ஆனால் இப்படி ஒருவர் கமெண்டில் கேட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்தது. அதனால் அதற்கான விளக்கம் தருகிறோம். இறையியல் படிக்கிறார்கள். எத்தனை வருஷம்? குறைஞ்சது ஒரு 14 வருஷம். சில இதில் 7 வருஷத்துலேயும் கொடுக்கிறார்கள் என்று 12 வருஷம் மேலே படிப்பாங்க. 12 வருஷம் படிப்பார்கள் மினிமம். அதுக்கு மேலே எப்படியும் 14 வருஷம் அந்த படிப்பில் செலவு பண்ணியிருப்பாங்க எல்லாத்தையும் சேர்த்தா. அதனால் அதற்கென்ற நேரத்தை ஒதுக்கி படிக்கிறார்கள். நேரம் என்றால் அவர்கள் வாழ்வின் காலத்தை ஒதுக்கி விடுகிறார்கள். ஒரு ஆயுள் தண்டனைக்குரிய காலம் என்பது போல் அந்த ஒரு ஆயுள் காலம் அதற்காக ஒதுக்கி படிக்கிறார்கள். அவ்வளவு தூரம் படித்த பிறகு எப்படி மீட்பு இல்லை என்று ஆகும் என்பது அவருடைய கேள்வி. அதனால் அவரிடம் இந்த ஆயர் அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், எப்படி மீட்பு என்று, அதாவது எப்படி மீட்பு கிடைக்கும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று அவரை பார்த்து கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், அன்பின் வழிபாடு, அன்பின் வழிபாட்டு மூலமாக கிடைக்கும் அப்படின்னு பதில் சொல்றார். அன்பின் வழிபாடுனா என்னன்னு கேட்கும்போது, அதான் ஈகை எல்லாம் நமக்கு படித்தது தானே, தெரிஞ்சுக்கிறது தானே, எல்லாருக்கும் இதாக நடந்துக்கணும், கோயிலுக்கு போகணும், பூசை காணணும், அப்படி இப்படின்னு அதெல்லாம் சொல்றார். சரியா? அதில் அவர் சொல்றதெல்லாம் வளமை நற்செய்தியின் அன்பு. வளமை நற்செய்தியின் அன்புன்னா என்ன அப்படின்னா, பிறர் சிநேகம் அப்படின்னு சொல்றோம். அதாவது நம்முடைய சகோதரர்களிடம் அன்பு, மனிதர்களிடம் அன்பு, விடுதலை இறையியல், அதாவது மற்ற மனிதர்களுக்கு உதவுவதற்காக தான் நாம் இங்கே பிறந்திருக்கிறோம், இப்படி வேணா உதவி வாழ்ந்தால் நமக்கு மீட்பு கிடைக்கலாம் என்ற ஒரு இறையியல் படிப்புக்கு பேர் விடுதலை இறையியல்.
இந்த விடுதலை இறையியலை முற்போக்கு சிந்தனை என்ற பெயரில் நம் குருக்கள் நம்மிடம் போதிப்பார்கள். அதனால் இந்த குருவும் அதை போன்றவராக இருக்கிறார். அது போன்றவராக இருந்து கொண்டு அதுக்கு விளக்கம் தருகிறார். அப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அன்பின் வழிபாடு நம்மை மீட்கவும். ஆனால் எந்த அன்பின் வழிபாடு மீட்கும் அதான் கவனிக்கணும். நாம் மனிதர்களிடம் காட்டும் அன்பா அல்லது கடவுளிடம் காட்டும் அன்பா, அதான் பிரச்சனை. அப்ப கடவுளிடம் காட்டும் அன்புதான் மீட்கும் என்று இயேசு சொல்கிறார். எப்ப சொல்கிறார்? ஒரே கட்டளையா சொல்லுன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அப்ப ஒரே கட்டளையா தலையாய கட்டளை என்று அதை சொல்கிறார். அனைத்திற்கும் மேலாக என்ன செய்யணும்? முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு ஆன்மாவோடும் கடவுளிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று இயேசு சொல்வதிலிருந்து அங்கே என்ன அடிபட்டு போகிறது என்றால், பிறர் சிநேகத்தை விட இறை சிநேகம் மிக முக்கியமானது, அதுதான் நம்மை மீட்கும் என்று அங்கே நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த இறை சிநேகத்தை தான் இவர்களெல்லாம் மறந்து விடுகிறார்கள். விடுதலை இறையியலாளர் அல்லது வளமை நற்செய்தி குருக்கள் இவர்கள் கடவுளிடம் காட்ட வேண்டிய அன்பை மறந்து விடுகிறார்கள். இவர்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்றால், கடவுளிடம் ஜெபம் சொல்வதுதான் கடவுளிடம் காட்டும் அன்பு என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அதுதான் இந்த வாசகத்தில் கூட வரும் அல்லவா? Mathew 6 எடுத்து பார்த்தால் அந்த வேண்டுதல் குறித்து சொல்கிறார் அல்லவா? அதில் அவர் சொல்வார், நீங்கள் புறவினத்தரை பிற இனத்தவரை போல் பிதற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்படின்னா அவர்கள் இந்த பிற சிநேகத்தை குறித்து ஜெபம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் அவர்கள் ரொம்ப சிறப்பா ஜெபம் சொல்றதா நினைச்சுக்குவாங்க. அது அப்படி இல்லை அப்படின்னு சொல்றார்களோ. அந்த இடத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். மேலும் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரை போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டு போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். மிகுதியான சொற்கள் அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த வேண்டுதல் அங்கதான் மாட்டிக்கிறோம். அவர்கள் பிற இனத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், வேண்டும் பொழுது இந்த ஊனியல்பு தேவைகளை வேண்டுகிறார்கள். ஆவிக்குரிய இயல்பின் தேவையை வேண்டுவதில்லை. ஏன் என்றால் அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப ஆவிக்குரிய இயல்பின் வேண்டுதல் என்றால் என்ன என்றால், அதுதான் கடவுளின் உறவு, கடவுளின் குடும்பம். ஆண்டவரே என்னை உங்க குடும்பத்தை சேர்த்துங்க அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுதல். யாருடைய வேண்டுதல்? கத்தோலிக்க திருச்சபையின் வேண்டுதல். அதனால்தான் நாம் கத்தோலிக்க திருச்சபையோடு இணைந்து வேண்டுகிறோம். அதனால்தான் திருப்பலியில பார்த்தீங்கன்னா அந்த மாதா பேர், புனிதர்கள் பேர்லாம் சொல்லி இவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இந்த திருப்பலி அப்படின்னு வரும். இந்த ஜெபம் லிட்டர்ஜின்னு சொல்றோம் அல்லவா? ஏன் அவர்களை இணைக்கிறோம் என்றால், நமக்கு ஆவிக்குரிய இயல்பின் என்ன கேட்க வேண்டும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் அவர்களை இணைத்து அவர்கள் என்ன கேட்டு என்னத்தை எதை பெற்றார்களோ அதையே எங்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு அவர்கள் வழியாக வேண்டுகிறோம்.
இந்த இடம் தான் வளமை நற்செய்தியில மிஸ் ஆகிற இடம். அதாவது காலியா இல்லாமல் இருக்கும் இடம், காலியாக இருக்கிறது அல்லது இல்லாமல் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த வேண்டுதல் இல்லை அங்கே. அவர்கள் எல்லாம் ஊனியல்பு தேவைகளை மட்டுமே பார்க்கிறார்கள். அந்த அன்பு மீட்கும் என்று இந்த குரு நம்புகிறார். அதையே அன்பின் வழிபாடு என்று சொல்கிறார். அன்பின் வழிபாடு என்றால் என்ன என்றால், நாம் திருப்பலிக்கு சென்று திருப்பலியில் கடவுள் நம்மை அவருடைய குடும்பத்தில் தத்தெடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம் அல்லவா? அதுதான் நாம் கடவுளிடம் காட்டும் அன்பு. கடவுளிடம் காட்டும் அன்புனா, ஐயோ உங்களை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன், புகழ்கிறேன், ஆராதிக்கிறேன், தென்னை வணங்குகிறேன், இப்படியெல்லாம் வந்து பண்றதுக்கு பேர் அன்பு இல்லை, அது முகஸ்துதி. கடவுள் அதை எதிர்பார்க்கவில்லை. கடவுள் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், நாம் அவரிடம் உறவு கேட்க வேண்டும். மற்ற எல்லாம் கடவுளால செய்ய முடியுங்க, எதுவுமே கஷ்டம் இல்லை கடவுளுக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கஷ்டம். அந்த கஷ்டத்துக்காக தான் அவர் சிலுவையில் பாடுபட்டார், நமக்காக உயிரை விட்டார். அது என்ன கஷ்டம்னா, நம்ம சார்பாக அவர் கேட்க முடியாது, நாம் தான் கேட்க முடியும். இன்னொருத்தர் எனக்காக கேட்க முடியாது. நான் தான் மனம் மாற வேண்டும், நான் தான் கேட்க வேண்டும். அதனால் கடவுள் என் சார்பாக கேட்டேன், நீ கேட்டுட்டேன் எந்த வச்சுக்கான்னு, இவர் நான் உன் சார்பாக கேட்டுட்டேன் எந்த வச்சுக்கான்னு கொடுக்கக்கூடாது. அதனால் ஏங்குகிறார். அதனால நான் அந்த ஊதாரி மைந்தன் ஓமை, அதாவது காணாமல் போன மகன் ஓமை, அதை ஊதாரி தந்தை ஓமை, எது வேணாலும் வச்சுங்க. ஆனால் அந்த ஓமைக்கு தலைப்பு தவறாக இருக்குன்னு நம்ம ப்ரோக்ராம் போட்டுருவோம். அது என்னன்னா, ஏங்கி தவிக்கும் தந்தை. அதான் அந்த இடத்துல வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஊதாரித்தனமா பிரிஞ்சு போறது பாவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஓமையை இயேசு கொடுக்கவில்லை. ஊதாரித்தனமா இருக்கும்போது ஒரு தந்தை எப்படி ஏங்குவாரோ திருப்பி வரணும்னு, அது போன்ற ஒரு நிலைப்பாட்டில் தந்தையாகிய கடவுள் இருக்கிறார். அதை சொல்லதான் அந்த ஓமை கொடுக்கப்பட்டது. அந்த ஏங்கி தவிக்கும் அந்த தந்தையிடம் நாம் சென்று என்னை திருப்பி எங்க குடும்பத்தை சேர்த்துங்க, திருப்பி சேர்த்துங்க, வார்த்தையெல்லாம் கவனிங்க. திருப்பி என்ன, மனித இனம் வெளியேறியது. அந்த பையன் மகன், இரண்டாம் மகன் என்பது இது இல்ல, ஒரு தனிப்பட்ட நபர் அல்ல, மனித இனம். ஏன்னா விண்ணரசை குறித்த மறைப்பொருளை விளக்கும் உருவகம்தான் அந்த ஊதாரி மைந்தன் உருவகம். ஆனால் விண்ணரசு, அதுல தந்தை என்பவர் தந்தையாகிய கடவுள், மகன் என்பது மனித இனம். ஆனால் ஆதாம் ஏவாள் பிரிந்து சென்றார்கள், மண்ணுலகத்துக்கு சென்று விட்டார்கள். நாம் மீண்டும் மன்னிப்பு கேட்டு தந்தையை தேடுகிறோம், தேட வேண்டும். தேடும் பொழுது அவரிடத்தில் அன்பு காட்டுகிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறோம். இப்ப இந்த ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் வேண்டியதில்லை, நீ வந்துட்டியா, பிக்ஸ்டை, அதாவது பன்றி கொட்டகையில் அதுக்கு கொடுக்கப்படும் தீவனத்தை நீ புசிக்க தேவையில்லை, உனக்கு வேற வசதியான வாழ்வை தேடிக்கொள்ள நான் வழி சொல்கிறேன், நீ அப்பாவிடம் திரும்பி போக வேண்டாம் என்று சொன்னால், அந்த நபர், அது போன்று ஒரு அறிவுரை கூறும் நபர் அந்த தந்தையிடம் அன்பு காட்டுகிறாரா அப்படிங்கிற பாருங்க. அது போன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதுதான் இந்த குரு. இது போன்ற குருக்கள் யாரு? வளமை நற்செய்தி குருக்கள். இவர்கள் நம்மை திசை திருப்பி கடவுளின் உறவு குறித்து பேசுவதே இல்லை. வேற சமாச்சாரங்களா பேசுறாங்க. அதுக்கு வந்து அன்பின் வழிபாடுன்னு பேர் வைக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு விதமா வழி ஏதோ சொல்லி மீட்புக்கான வழியை அவர்களே சொல்லிவிடுவார்கள். எதையாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. CCC 2779 படி இது போன்ற கருத்து சொல்வதெல்லாம் சிலை வழிபாடு செய்வதற்கு சமமான பாவம். பாவம் வலியுறுத்தி சொல்றேன். ஏன்னா வெறும் சிலை வழிபாடு செய்வது சமமானதுன்னு சொன்னா அவங்களுக்கு பாவமே தெரிய மாட்டேங்குது நம்ம மக்களுக்கு. சிலை வழிபாடு செய்வதற்கு இணையான பாவம் எது என்றால் சொந்த கருத்து. திருச்சபையின் கருத்தை உதறி தள்ளிவிட்டு சொந்த கருத்தை எடுத்து சொல்லும் பொழுது அன்பின் வழிபாடு இதெல்லாம் இல்லை. திருவிழத்தை எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, இல்லாட்டி CCC எங்க இருக்கு நாங்கள் பார்த்தாலும் இல்லை. அது மாதிரி ஒரு வழி இல்லை. மோட்சத்தில் நாம் அவருடைய உறவை பெறுவதற்கு அன்பின் வழிபாடு என்பது வழியே இல்லை. இதை பார்த்தோம். அடுத்து நாளை பார்ப்போம்.